திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி முழுமையாக தமிழகத்திலிருந்து அகற்றப்படும், ஆட்சி கலைக்கப்படும் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு கிடைத்த முதல் வெற்றி, சிபிஐ துறையினர் கரூர் வழக்கை விசாரணை செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தீர்ப்பை வழங்கியதுதான். திமுகவிற்கு 2 நாட்களாக தூக்கம் வரவில்லை. ஏனென்றால் சிபிஐ துறையினர் முதற்கட்டமாக விசாரணை செய்வதே செந்தில் பாலாஜி அவர்களிடம் இருந்துதான் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஒவ்வொரு குற்றவாளிகளையும் தேடி தேடி தற்பொழுது கைது நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம்தான் கரூர் சம்பவ வழக்கில் பின்னால் இருந்தால் நிச்சயமாக தமிழக மக்கள் போடக்கூடிய ஒவ்வொரு ஓட்டுகளும் திமுகவின் ஆட்சியை கலைப்பதற்கும் கட்சியை கலைப்பதற்குமான ஓட்டாக மாறும். திமுகவின் கூட்டணியாக இருக்கக்கூடிய விசிகா, முஸ்லீம் லீக், குறிப்பாக காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளும் கூட்டணியிலிருந்து விலகும். ஏனென்றால் கரூர் சம்பவம் என்பது சாதாரணம் கிடையாது. அரசியலை எவ்வளவு கீழ்த்தரமாக செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு கீழே இறங்கி செந்தில் பாலாஜி அவர்கள் செய்ததாகத்தான் தவெகவின் நிர்வாகிகள் சமூக வலைதளங்களில் கூறி வருகிறார்கள். ஆனால் ஆதாரம் இல்லாமல் நாம் எதையும் கூற முடியாது. நீதிமன்றத்தின் உத்தரவின் பெயரில் சிபிஐ துறையினர் இந்த வழக்கை நேற்றிலிருந்து விசாரணைக்கு எடுத்துக்கொண்டுள்ளனர். இந்த முதற்கட்ட விசாரணையில் செந்தில் பாலாஜி உள்ளிட்ட பலரிடம் நடத்தப்பட்டு வருவதாகவும் இதன் பின்னணியில் யார் இருக்கிறார் என்ற உண்மை தன்மை வெட்ட வெளிச்சத்திற்கு வந்த பிறகு அனைவரையும் கூண்டோடு ராஜினாமா செய்ய ஏற்பாடுகள் செய்யப்படும். அதனைத் தொடர்ந்து அவர்களது பதவிகள் பறிக்கப்பட்டதை தொடர்ந்து சிறைவாசமும் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் 20 ஆண்டுகளுக்கு குறையாமல் சிறை தண்டனை கொடுக்க முடியும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி தொடங்கி ஒரு ஆண்டுகள் மட்டும்தான் நிறைவடைந்துள்ளது. இந்த ஓர் ஆண்டுகள் கூட திமுகவினரால் தாக்கு பிடிக்கவில்லை என்றால் நிச்சயம் தவெகவின் வளர்ச்சி 100 ஆண்டுகள் போல் மாறிவிட்டது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. விஜய் அவர்கள் என்ற தனி நபரை எதிர்க்க முடியாமல் தமிழக மக்கள் மீது இவர்களது காழ்ப்புணர்ச்சியை செய்து திமுகவிற்கு ஒட்டுமொத்த வெற்றியை பெற வேண்டும் என்பதை கரூர் சம்பவத்தை முன்வைத்து அரசியல் செய்யக்கூடிய திமுகவின் ஒட்டுமொத்த அராஜகத்தையும் சுக்குநூறாக உடைத்து விஜய் அவர்கள் தேர்தல் களத்தில் வெற்றி பெறுவார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். திமுகவின் ஆட்சி கலைக்கப்பட்டு அவர்கள்தான் குற்றவாளி என்றால் என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.